My last question, sorry. I I A S ஐபிஎஸ்ங்கிறதுலாம் ஒரு பெரிய உயர்ந்த கேடர். அந்த ஐபிஎஸ்ங்கிற பதவியை விட்டு we the leaders லீடரா மாற்றிய நிகழ்வு அல்லது உங்களுடைய எண்ணம் எது உங்களை மாற்றியது?
மேடம், நான் அடுத்து அடிப்படையில அரசியலை வெறுத்த ஒரு மனிதன். அரசியல்னா ஒரு சாக்கடை, ஒரு குப்பை, தப்பி தவறி கூட அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்னு இப்பவும் பாதி நினைக்கிற ஒரு மனுஷன். ஆனா என்னுடைய பணியை விட்டு விட்டு வெளியே வந்த பொழுது பாசிட்டிவா ஒரு விஷயத்தை செய்யணும். போலீஸ்ல ஒன்பது வருஷம் இருந்துட்டோம், கிராஸ் ரூட்ஸ் போகணும் அப்படின்னு ஆரம்பிச்சது நம்முடைய we the leaders two thousand டுவெண்ட்டியில் ஆரம்பிச்சோம். கிராஸ் ரூட்ஸ்ல வேலை பார்க்கணும், ஹியூமன் பொட்டென்ஷியலை உருவாக்கணும். இன்னைக்கு we work in organic farming, skill development, இந்த ரெண்டு பெரிய விஷயத்தை கையில பண்றோம். பட் நான் இன்னைக்கு பாலிடிக்ஸ்ல இருக்கிற காரணத்தினால நான் இதுல சீஃப் சர்வெண்டா மட்டும் இருக்கேன். It is run by full time. நம்ம சிஇஓ அங்க இருக்கிறாங்க, is a doctor by himself, he runs this organisation full time. நம்ம வாலண்டியர்ஸ் இருக்காங்க. நான் அரசியலிருந்து வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இதை ஆரம்பித்த பிறகு சில நல்ல மனிதர்களுடைய வற்புறுத்தலால் அரசியலுக்கு வர வேண்டிய கட்டாயம். இன்னைக்கும் என்னை விட்டீங்கன்னா ஓடி போய் இங்க உட்காந்துக்குவாங்க. ஆனா வேற வழி இல்லை. நம்மால் சில மாற்றங்களை கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை, நம் மீது சிலர் வைக்கின்ற நம்பிக்கை, அதனால அந்த கடினமான அரசியல் பாதையில பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். கட்டாயம் தான் நான் சொல்றேங்க. பட் லவ்னு கேட்டீங்கன்னா I would like to work for We the Leaders or some organisation where there is lot of positive. ஏன்னா அரசியல் வந்து ரொம்ப நெகட்டிவான ஃபீல்டு, அது ஒரு யுத்த களம். டெய்லி காலிலேருந்து நைட்டு வரை கத்தி எடுத்துட்டு யார் குத்துவா, நீங்க யார் குத்துவீங்க, இப்படி தான் இருக்கு. ஆனாலும் அரசியலுக்கு கொஞ்சம் பேர் வந்துதான் ஆகணும். அதனால கட்டாயத்துல நான் அரசியல் இருக்கேன். ஒரு ஒரு கால் நான் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாறும் பொழுது நான் திரும்ப இங்க வந்து ஒரு சாதாரண வாலண்டியராக இருப்பேன். ஆண்டவன் என்னைக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறானோ அது நடக்கட்டும். Thank you, நன்றி.
Thank you.